அனைவருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான அறுவடை தாங்க. பாருங்கள், பர்பிள் கலரு குண்டு பையன் வந்துட்டான். அப்படியே க்ரீன் வித்து பர்பிள் கலர் குண்டு பையன் வந்துட்டான். ஒரு முள்ளு கத்திரி குண்டு பையனும் வந்துட்டாங்க. மொத்தம் இன்றைக்கி ஒரு ஆறு செடியோட அறுவடை. இன்றைக்கி எல்லாமே நல்ல சைஸ் பெருசாக இருந்தாங்க. சரி, இன்றைக்கி நமக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறியை மாடியில் பறிச்சிடலான்னு காலையிலேயே மாடிக்கு வந்துட்டாங்க. எப்படிங்க அறுவடையெல்லாம் சூப்பராக இருக்குல்ல? நம்ம காய்கறிலாம் பாருங்கள், எந்த அளவுக்கு சைஸ் பெருசாக இருக்குது பாருங்கள். உரங்களும் நம்ம கொடுக்குற பராமரிப்பும் தாங்க இதுக்கெல்லாம் காரணம். எவ்வளோ பெரிய சைஸாக இருக்காங்க பாருங்கள். அப்படியே கட் பண்ணிடலாங்க. இந்த செடியில் ரெண்டு கட் பண்ண போகிறேங்க. மூணு கட் பண்ணிட்டேன். அப்படியே அடுத்த செடியில் ஒன்றே ஒன்றுங்க. அடுத்த செடியில் நாலு கத்திரிங்க. பர்பிள் கலர் க்ரீன் கலர் நாலு ஒரே செடியில். அடுத்து ஒன்றே ஒன்று தாங்க இருக்காங்க. இதுவும் பர்பிள் கலர் தான், க்ரீன் ஷேடில். அடுத்த கத்திரி செடிங்க, இதுலேயும் ஒன்று தாங்க வந்துட்டாங்க. அடுத்த செடி இவங்களும் க்ரீன் கலர் பர்பிள் கத்திரி தான். அடம் பிடிக்கிறாங்க. அவங்க ஒன்று தாங்க கிடைச்சாங்க. தக்காளி ஒன்றுன்னு கிடச்சிருக்காங்க. அப்படியே பாருங்கள், நம்ம அறுவடைகள்லாம் நாளுக்கு நாள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். பெரிய தட்டு ஃபுல்லாக எல்லாம் பூக்களுங்க, கலந்த மாதிரி பூக்கள். அடுத்து வராங்க பாருங்கள், நம்ம காஸ்மோஸ், ஜிமிக்கி செம்பருத்தி, பிங்க் கலர், அடுக்கு செம்பருத்தி. அப்படியே பாருங்கள், சைனீஸ் வயலட், பவளமல்லி, ப்ளூமேரியா, அப்படியே முருங்கைக்கீரை, ப்ளூமேரியா, பன்னீர் ரோஸ், அடினியம் பூக்கள், அடினியம், ஸ்பைடர் லில்லி, கத்திரி, வெண்டை, கொத்தவரங்காய், தக்காளி எல்லாமே இன்றைக்கி அறுவடை தாங்க. பார்க்க பார்க்க எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்காங்க பாருங்கள். நமக்கு சந்தோஷம் கொடுக்குற அளவுக்கு ஒரு டேபிள் முழுவதும் கொடுத்துட்டு அடுத்து ஒரு பெரிய பிளேட் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அறுவடையை பார்த்துட்டு. அப்படியே முடக்கத்தான் கீரை கொஞ்சம் அறுவடை பண்ணிட்டாங்க இன்றைக்கி.
அப்படியே அடுத்து வராங்கங்க துளசி, அவங்களையும் அறுவடை பண்ணி எடுத்துட்டாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.